வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லார் வாழ்க்கையிலும் அமைதியும் நிம்மதியும் கிடைக்கட்டும்னு நம்ம இறைவனை வேண்டிக்கலாம். இது வரைக்கும் பார்ட் ஒன் யாரோ நீ யாரோ நான் பார்த்துருக்கோம். அதோட தொடர்ச்சியை இனி கதைக்குள்ளே பார்க்கலாமா? சந்துருவும் எழிலும் ஒன்றா ஸ்கூலுக்கு கிளம்பி கீழே வந்தாங்க. ரேவதி வெளியில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. டேய் தம்பி, நீயே கொண்டு போய் அவளை ஸ்கூலில் விட்டுடு, இன்றைக்கி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட் டேவே ஸ்கூலுக்கு லேட்டாக போனால் விளங்கிடும். ஃபஸ்ட் டேவே ஸ்கூலுக்கு லேட்டானால் விளங்கிடும், நீயே கூட்டிகிட்டு போ சொல்லிட்டு ரேவதி அவங்க உள்ளே போயிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் பைக்கை எடுத்துக்கிட்டு வெளியில் வந்தாங்க. ஆனால் வண்டி ஸ்டார்ட் ஆகவே இல்லை. திரும்ப திரும்ப ட்ரை பண்ணாங்க தவிர வண்டி ஸ்டார்ட் ஆகவே இல்லை. எழில், லேட்டாகிடுச்சு டார்லிங், காரில் போகலாம் அப்படின்னு சொன்னான். உடனே சந்துரு டிரைவர் டிரைவர்னு கூப்பிட்டான். ஆனால் உள்ளேருந்து ஒரு வேலை பார்க்குற அக்கா ஓடி வந்தாங்க. தம்பி, டிரைவர் அண்ணா இன்னைக்கு லீவு, ராமண்ணா எங்க அப்படின்னு கேட்டார். அவர் அப்பா காரை ஓட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. சந்துரு கேட்டார், வேற யாரும் இல்லையா அப்படின்னு. அதுக்கு அந்த வேலை பார்க்குற அக்கா சொல்கிறாங்க, மாமா கூட ஒருத்தர் ஆஃபீஸ் போயிட்டாங்க, மிச்சவங்களாம் வேறு வேறு காரணத்துக்காக வெளியில் போயிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி அக்காவை வர சொல்லுங்க அப்படின்னு சந்துரு சொன்னார். அந்த வேலை பார்க்குற பொண்ணும் வேகமாக போய் ரேவதியை கூட்டிகிட்டு வந்தாங்க. என்னடா தம்பி இவ்வளோ லேட்டாக ஆகுற, இன்னும் கிளம்பலையா அப்படின்னு கேட்டா. என்னோட பைக் எடுக்கலக்கா, எந்த டிரைவரும் வீட்டில் இல்லை, ஸோ நீ கொண்டு போய் விட்டுட்டு வா அப்படின்னு சொன்னான் சந்துரு. அதுக்கு ரேவதி, என்னால் காரெல்லாம் ஓட்ட முடியாது, என்னோடய லை லைசன்ஸ் எக்ஸ்பைரி ஆகிடுச்சு, நீ ஏன் காரை ஓட்டிகிட்டு போ அப்படின்னு சொன்னான். இல்லை, நான் கார் ஓட்ட மாட்டேன்னு உனக்கு தெரியாதா? மாமா என்ன பண்ணுற, ஆல்ரெடி எனக்கு ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்குது, அந்த பிரின்ஸிபால் வெளியில் நிற்க வச்சுருவாங்க, உனக்கு தான் தெரியும்ல அப்படின்னு எழில் சொன்னான். இல்லைம்மா, நீ இன்னைக்கு ஸ்கூலுக்கே போக வேணாம், நாளைக்கு போய்க்கலாம்னு சொல்லி உள்ளே போயிட்டான் சந்துரு. அதுக்கு அந்த குழந்தை எழில், அம்மா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் லீவு முடிஞ்சு இன்னைக்கு தான் பார்க்க போகிறேன், ஆனால் இப்படி ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணும்போதே லீவு போட்டால் எப்படிம்மா, நான் எப்படி ஸ்கூல் போகிறது அப்படின்னு எழில் ரொம்ப சோகமாக கேட்டா. உடனே ரேவதி, நீ கவலைப்படாதம்மா. ரேவதி ராமு அப்படின்னு கூப்பிட்டா. பின்னாடி பக்கத்துலேருந்து டிரைவர் அண்ணா வேகமாக ஓடி வந்தார். குழந்தைய ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகணும், காரை எடுங்க அப்படின்னு சொன்னார். ரேவதியும் காரில் ஏறினா. சந்துருவும் அவனோட ரூம்குள்ளே போய் கதவை சாத்திக்கிட்டான். சந்துரு சந்துருவோட அம்மா, நான் எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் நீ பழைய மாதிரியே மாற மாட்டேங்கிறல்ல, போனவை என் மகனோட சந்தோஷத்தையும் இந்த குடும்பத்தோட நிம்மதியும் சேர்த்து எடுத்துட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. போனவ என் மகனோட சந்தோஷத்தையும் இந்த குடும்பத்தோட நிம்மதியும் சேர்த்தே எடுத்துட்டு போயிட்டா.
டிரைவர் என்ன சொல்கிறாங்க, அம்மா ரதியம்மா போகும்போதே நம்ம தம்பியோட முகத்தில் இந்த சந்தோஷத்தையும் சேர்த்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்த குடும்பத்தோட மொத்த நிம்மதியும் போயிடுச்சுமா. ஆமாம் ராமண்ணா, அவனை நான் பழையபடி மாற்றுவேன். குடும்பம் பழைய மாதிரி சந்தோஷமாக இருக்கத்தான் போகுது. அதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க. யார் அந்த ரதி? வாங்க பார்ட் த்ரீல பார்க்கலாம். ரதிக்கும் சந்துருக்கும் உள்ள உறவு என்ன, அதையும் பற்றி தெரிஞ்சுக்கலாம். Kathaigin ilavarasiயிலேருந்து நான் ஏஎஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.